நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். நம்ம அஞ்சலி பாப்பா இருக்காங்கல்ல, அஞ்சலி பாப்பா வந்து எல்லாத்தையும் மீறி நம்ம சுடரை வந்து வீட்டுக்குள்ளேயே கூட்டு போயிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எல்லாருமே வந்து அந்த இடத்துல கோவமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டில் வந்து எழில் வந்து ஒரு ஓரமாக நின்றுட்டு ரொம்ப கோவத்தில் அந்த இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்பா இதே நினச்சிக்கிட்டு இருந்தால் என்னப்பா அர்த்தம்? அங்கே வந்து சுடர் வந்து முடியாமல் ஹாஸ்பிட்டலில் கிடக்காப்பா, அவள் எப்படி இருக்கா என்னென்னு ஃபோன் பண்ணி கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் தேவையெல்லாம் பேசாதீங்க, இனிமேல் வந்து அவளோட முகத்திலே நான் வந்து முழிக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னடானா அவளுக்கு கால் பண்ணி கேட்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, பேசாமல் இருங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆண்டி, என்ன ஆண்டி, என்ன நான் தாலி கட்ட வேண்டியது, கடைசியில் அவள் வந்து எல்லாம் பண்ணிவிட்டு அவளுக்காக நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து மனோ சொல்கிறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாரு, அம்மா இனிமேல் அவள் வந்து வீட்டுக்கு வந்தாலும் நான் அவளை ஏற்றுக்கிற மாதிரி இது இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா வெளியில் வந்து ஒரு ஆட்டோ சவுண்டு கேட்குது. ஆட்டோலேருந்து பார்த்தா நம்ம சுப்பிரமணியும் நம்ம சுடர் வந்து இறங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் அந்த பக்கம் நின்று இந்துவும் தீபாவும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து தீபா வந்து சாரி இந்து வந்து சொல்கிறாங்க, தீபா நம்ம இங்கே நிற்கிறத பார்த்தா சந்தேகம் வந்துடும், என்னை சுடர் பார்த்தாலோ உன்னை இந்த குடும்பத்தில் உள்ளவங்க யாரோ பார்த்தாலோ பிரச்சனை வந்துடும், அதெல்லாம் நம்ம மறைஞ்சு நின்று என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வாரமாக மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க ஆட்டோ சத்தம் கேட்டவொடனே குடும்பம் அங்கே ஃபேமிலியில் உள்ள எல்லாருமே வந்துடுறாங்க. எழில் தான் ஃபஸ்ட்டு வராரு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம சுடரை பார்த்தோன்னே, ஏய் சுடர் நில்லு, அந்த கேட்டை தாண்டி உள்ளே வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு கேட்டுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வந்து வெளியில் வந்துடுறாங்க. அப்போ வந்து எழில் வந்து சொல்கிறாரு, எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ வந்து அங்கே வந்து என்னை சீட் பண்ணி நீ வந்து கல்யாணம் பண்ணியிருப்ப, நீ இந்த வீட்டுக்குள்ளே வர்றது அளவுக்கு துணிஞ்சிட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ வந்து சுப்பிரமணி வந்து பேச வராரு. தம்பி நான் சொல்கிறது வந்து நான் என் மகன் மேலே தப்பு இருக்குது, அதை நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிக்காங்க. அங்கிள் நீங்கள் இதை பற்றி பேசாதீங்க, அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு என்கிட்ட எதையுமே பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அழுதுகிட்டே இருக்காங்க நம்ம சுடர். அந்த நேரத்தில் கனகவல்லி அம்மா சொல்கிறாங்க, எப்பா சுடர், ஆயிரம் இருந்தாலும் உனக்கும் அவளுக்கும் வந்து கல்யாணம் முடிஞ்சிருச்சு, அதுவும் நிறைஞ்ச பௌர்ணமி அன்னைக்கு அக்னி சாட்சியாக வந்து உன் கையால் வந்து அவள் தாலி வாங்கியிருக்கா, ஆயிரம் இருந்தாலும் அவள் இந்த வீட்டுக்கு வந்து மருமகளாக வரப்போகிறவ, ஒழுங்காக வீட்டுக்குள்ளே கூப்பிடுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா ப்ளீஸ்மா, அவங்கக்கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறேன், தயவு செய்து அவளை வீட்டுக்குள்ளே கூப்பிடுன்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா. ஏன்னா இந்த வீட்டில் வந்து உங்களை தவிர அதை இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு யாருக்குமே விருப்பம் கிடையாது, எனக்கு ஏன் 1% கூட எனக்கு விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து எழில் சொல்கிறாங்க. அங்கிட்டு இந்து பார்த்துட்டு, ஐயோ நான் தப்பு பண்ணிட்டேன் போலயே, இந்த நான் வந்து உடம்புக்குள்ளே புகுந்து தாலி வாங்கிட்டேன், கடைசியில் அவள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்து ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து கனகவல்லி வந்து சொல்கிறாங்க, அப்பா என்னப்பா அவள் வந்து வேறு வேறு வீட்டு பொண்ணாப்பா, ஆயிரம் இருந்தாலும் நம்ம வீட்டிலே இருந்து நம்ம வீட்டிலே வேலை பார்த்துருக்காப்பா, அவளை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கூப்பிடுப்பா, இது என்ன வெளியிடத்து மேட்ரா, வெளியில் பார்க்குறவங்களாம் சிரிக்க போகிறாங்க, ஒரே குடும்பத்துக்குள்ளே தானப்பா, உள்ளே வச்சு எதனாலும் பேசிக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா நான் உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டேன், அவளை எனக்கு வந்து உள்ளே கூப்பிட்றதுக்கு 1% கூட விருப்பம் இல்லை, வேறு யாருக்காவது இந்த வீட்டில் வந்து சுடரை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றதுக்கு விருப்பம் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. யாருமே வந்து ஒரு சவுண்டு கூட விடலை. அதை பார்த்தோன்னே எல்லாத்துக்குமே ஷாக் ஆயிடுது. அங்கிட்டு பார்த்தா நம்ம இந்து வேறு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஷே நான் பண்ண காரணத்தினால குழந்தைகளுக்கு கூட வந்து சுடரை பிடிக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாங்க.
பார்த்தீங்களாம்மா, அவள் பண்ண காரியத்தினால வீட்டில் யாருக்குமே அவளை பிடிக்காமல் போயிடுச்சு. நீங்கள் மட்டும் உள்ளே கூப்பிட்டு போய் என்ன செய்கிறது? யாருமே அந்த வீட்டுக்கு அவளை பிடிக்கலை. அவளை அந்த வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வச்சு என்ன செய்ய? நான் உங்களுக்கு வேணால் ஒரு சான்ஸ் கொடுக்கேம்மா, உங்களை தவிர சுடரை கையை பிடிச்சி இந்த வீட்டுக்குள்ளே யார் கூப்பிட்டு போனாலும் நான் ஏற்றுக்குருவேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே சும்மா கனகவல்லி அம்மா பார்க்காங்க, வேறு யாராவது கூப்பிடுவாங்களான்னு சொல்லிட்டு குழந்தைய பார்க்காங்க. யாருமே கூப்பிட்ற மாதிரி தெரியலை. டக்குன்னு பார்த்தா ஒரு சவுண்டு மட்டும் கேட்குது, சுடர் அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்குது. யாருன்னு பார்த்தா அஞ்சலி கூட்டத்துக்குள்ளேருந்து வெளியில் வராங்க. விறுவிறுன்னு போய் சுடரோட கையை பிடிக்காங்க. சுடர் நீ வீட்டுக்குள்ளே வா, நான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்காங்க. அதை பார்த்தோன்னே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. அங்கிட்டு இந்துக்கு வந்தால் பயங்கரமான சந்தோஷம். ஒரு வழியாக அஞ்சலி வந்து சுடர் பக்கம் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. சுடர் வா, சுடர் உள்ளே வா அப்படின்னு கூப்பிட்றாங்க. அந்த இடத்துல வந்து சுடர் வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இனிமேல் நான் வந்து உன்னை சுடர்னு கூப்பிட மாட்டேன், சுடர் அம்மா தான் கூப்பிட போகிறேன், எனக்கு நீ இனிமேல் அம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து கனகவல்லி வந்து சொல்கிறாங்க, பாத்தியாப்பா சுடர் வந்து அஞ்சலி மனசில் இடம் பிடிச்சிருக்கா. நம்ம வந்து அவள் இன்றைக்கி பண்ண தப்பு தான் அவள் பார்த்தோம், ஆனால் அஞ்சலி வந்து அவள் பண்ண நல்ல விஷயங்கள்லாம் பார்த்துருக்கா. அதனால தான்ப்பா இத்தனை பேர் வேண்டான்னு சொல்லியும் அஞ்சலி வந்து வீட்டுக்குள்ளே கூப்பிட்றா. அஞ்சலிக்கு புரிஞ்சிருச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு கோவப்பட்டுக்கிட்டு நம்ம எழில் வந்து உள்ளே போயிடுறாரு. பின்னாடியே மனமும் போயிடுறாங்க. அடுத்து பார்த்தா நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடரை வந்து கையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வராங்க. கனகவல்லி அம்மாவும், அம்மா சுடர் வாமா, அதான் அஞ்சலியே கூப்பிட்டால வாமா வீட்டுக்குள்ளே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழையும் போது நீ வந்து வலது கால் எடுத்து வச்சு வாமா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம். அதுக்கடுத்து வந்து யோசிச்சுக்கிட்டே வராங்க, எனக்கு தெரிஞ்ச கல்யாணம் நடந்ததோ தெரியாமல் கல்யாணம் நடந்துச்சான்னு தெரில, எப்படியோ அந்த வீட்டு மருமகளாக நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே உள்ளே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து சுப்பிரமணி வந்து கனகவல்லி அம்மாட்ட வந்து கேட்குறாங்க, அம்மா என் பொண்ணை வந்து நீங்கள் தாம்மா பார்த்துக்கிறணும், உங்கள் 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 பொறுப்பில் தான் விட்டு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, நான் பார்த்துக்கிறேன். சுடரை வந்து எங்கள் வீட்டு பிள்ளையா நான் பார்த்துக்கிறேன், அவளுக்கு எதுவும் ஆகாமல் நான் பார்த்துக்குவேன், உங்களுக்கு அதை நான் வந்து கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் அம்மாடி சுடர், இனிமேல் இதாம்மா உன் வீடு, இதான் நீ வாழ போகிற வீடு, அஞ்சலி தான் உன்னோட குழந்தை, சரியாம்மா, அவங்களெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கோமா, அப்பா அப்பப்போ வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. அடுத்து கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, சுடர் நீங்கள் நிற்காதம்மா, இப்போதைக்கு இதை பற்றி எதுவுமே பேச வேண்டாம், எல்லாமே கோவத்தில் இருக்காங்க, அதனால் நீ உன் ரூமில் போய் ரெஸ்ட் எடு, பின்னாடி பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ளே அனுப்பி வைக்காங்க. ரூமுக்குள்ளே பார்த்தா அங்கே பார்த்தா நம்ம அஞ்சலியும் சுடரும் போகிறாங்க. அடுத்து வந்து மறுநாள் வந்து சுடர் தனியாக நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. என்னென்னமோ நடந்துச்சு ஒரே நாளுக்குள்ளே, தெரிஞ்சு கல்யாணம் நடந்துச்சா தெரியாமல் நடந்துச்சான்னு எனக்கே தெரியலை, ஆனால் என் கழுத்தில் தாலி இருக்குது, நான் என்ன செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே வந்து குழந்தைகளோட ரூமுக்கு போகிறாங்க. அதாவது நம்ம 3 குழந்தைங்க மட்டும் இருக்காங்கல்ல, அந்த ரூமுக்கு போகிறாங்க. ஆல்ரெடி வந்து குழந்தைங்க அப்செட்டாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சுடர் வந்தோடனே யாருமே மூஞ்சி கொடுக்கல, எல்லாருமே அங்கிட்ட அங்கிட்டு திரும்பிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. என்கிட்ட யாரும் பேசுங்க, என்கிட்ட பேச மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட வந்து சுடர் வந்து கேட்குறாங்க. ஆனால் குழந்தைங்க எல்லாருமே மூஞ்சி அங்கிட்டு திரும்பிக்கிட்டு பேசாமே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.